ரெனி, மினி, ரியா எல்லாரும் சீக்கிரம் வாங்க. நான் என்னோட ஹோம்வொர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்களும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா விளையாடலாமா? ஆ விளையாடலாமே. நம்ம ஓடி பிடிச்சு விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஓடி பிடிச்சு விளையாடலாம்ப்பா. சரி சரி, அப்போ நானே எல்லாரையும் பிடிக்கிறேன், நீங்க ஓடுங்க. ஆ அச்சுக்கு அதெல்லாம் முடியாது. ஸ்கூல்ல விளையாடும் போது கூட நீ தானே கேச்சரா இருந்த, அதனால நான் தான் இப்ப பிடிக்க போறேன். நீங்க எல்லாரும் ஓடுங்க. உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். சாபுத்ரீச் போட்டு பார்ப்போம், அப்ப தெரிஞ்சிரும்ல. ஏய் வாங்கப்பா, எல்லாரும் சாபுத்ரீச் போடலாம். ம் அப்படின்னா ஓகே, எல்லாரும் வாங்க சாபுத்ரி போடலாம். ஓகே, சா பூ த்ரீ. யாருக்குமே பழம் விழுகல, மறுபடியும் போடுங்க. சா பூ த்ரீ. இங்க பாரு மினி, நான் பழம், நான் போறேன்ப்பா. ஏய் வேற யாருக்கெல்லாம் பழம் விழுந்திருக்கு பாருங்க. ஏய் ரெட் ரோஸ், உனக்கு பழம் தான் விழுந்திருக்கு, நீ போலையா? ஓ இப்படி கை வச்சா பழமா? சரி சரி, அப்ப நானும் போறேன். ஹனி, ரெட் ரோஸ் ரெண்டு பேருக்கும் பழம் விழுந்துருச்சு. இதுல யார் அவுட் ஆக போறாங்கன்னு தெரியல. ஓகே வாங்க போடலாம். சா பூ த்ரீ. ஐயா நல்ல வேளை எனக்கு பழம் விழுந்துருச்சு. ஏய் நான் கிளம்புறேன்ப்பா. ரெனி அங்க பாரு, ரியா எங்கேயோ பெராக் பார்த்துட்டு இருக்கா. ஏய் ரியா இங்க வா, சாபுத்திரி போடலாம். வரேன் வரேன். சாபுத்திரியில லாஸ்ட் போட்டாதான் கேச்சர் ஆக முடியும். சரி வாங்க போடலாம். சா பூ த்ரீ. ம் மறுபடியும் போடுங்க. ஷா பூ த்ரீ. ஐயா நான் பழம். சரி நான் உங்களுக்கு துணைக்கு போறேன். ஷா பூ த்ரீ. ஏய் ரெனி பழம். ரியா நீ தான் அவுட் ஆயிட்ட, நீ தான் பிடிக்கணும். ஓகேப்பா, ரியா தான் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பிடிக்க போறா. எல்லாரும் எங்க வேணாலும் ஓடலாம், ஆனா நம்ம ஏரியாவை தாண்டி எங்கேயும் போக கூடாது. ஓகேவா? ஓகே, கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் ஓடுங்க. ஹனியும் ரீட்டாவும் பக்கத்துல இருக்காங்க. ஹனி தான் ரொம்ப பக்கத்துல இருக்கா. ஹனிய ஃபர்ஸ்ட் பிடிச்சிடலாம். ஹனி பாத்தியா, எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். அவுட். ஹனி ஃபர்ஸ்ட் அவுட் ஆயிட்டா. நெக்ஸ்ட் யாரு? ரீட்டா. இதோ வர்றேன், உன்னைய தேடி தான் வந்துட்டு இருக்கேன். ஒச்சச்சோ, நம்மள தேடி தான் வர்றான். நான் ஓடுறேன் ஓடுறேன். ஏய் ரீட்டா நில்லு நில்லு நில்லு. இந்த ரீட்டாவை மட்டும் பிடிக்கவே முடியாது, பயங்கரமா தண்ணி காட்டுவா. சரி வேணாம், ரீட்டாவை லாஸ்ட் பிடிச்சுக்குவோம். வேற யார் பக்கத்துல இருக்கா? ரெனி. ஹாய் ரெனி, இங்க தான் ஓடிட்டு இருக்கியா? இந்த வரேன் வரேன். ஏய் ரியா, என்னடி இவ்ளோ ஸ்பீடா ஓடுற? அச்சச்சோ, வந்துட்டா, வேகமா ஓடணும். எப்படி ரெனி, எவ்ளோ சீக்கிரம் உன்னைய பிடிச்சேன்னு பாத்தியா? ச்சே, அதுக்குள்ள அவுட் ஆயிட்டேன். சரி நானும் அங்க போய் நிக்கிறேன். ரியா ரொம்ப ஸ்பீடா ஓடுற, உன் அளவுக்குலாம் என்னால ஓட முடியலப்பா. அடுத்து நான் பிடிக்க போறது யார தெரியுமா? எங்க ரெட் ரோஸ் இருக்கானா? ரெட் ரோஸ் இங்க தான் இருக்கியா? ஓடாத, எங்க போனாலும் நான் உன்னைய பிடிச்சிருவேன். ஓடாத ஓடாத ஓடாத. அவுட்.
ஏய் ரெட் ரோஸ், நீ அவுட். ஏய் அவுட்லாம் இல்லப்பா, ஓடி புடிச்சல கரெக்டா டச் பண்ணாதான் அவுட். நீ டச் பண்ணவே இல்லையே. ஓ, அப்போ இப்போ டச் பண்ணிட்டா போச்சு. இங்க பாரு, ஏய் அவுட். இப்போ கரெக்டா டச் பண்ணிட்டேல. கிளம்பு கிளம்பு. ஏய் மினி, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நான் சொன்ன மாதிரியே ஓடு. ஆ ஓகே ஓகே, நீயும் ரெடியா? ஓஹோ, ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கீங்களா? இப்ப பாரு என்ன பண்றேன்னு. ஏய் மினி மினி, ஏய் ரீட்டா, என்ன எங்க போற? அச்சச்சோ, என்ன இவனை பிடிக்க போனா அவன் அங்கிட்டு போறான். இப்ப யார பிடிக்கிறது? ஓ, இதுதான் உங்க பிளானா? முதல்ல இந்த மினி அவுட் பண்ணிடலாம். Mini out. ச்சே, இந்த ரியாவை ஏமாத்தவே முடியாது போல இருக்கு. நானும் அவுட் ஆயிட்டேன். ஓகே, எல்லா டிக்கெட்டும் அவுட் ஆயிடுச்சு. லாஸ்ட்ல இருக்கிறது ரீட்டா தான். ஏய் ரீட்டா, உன்னை எப்படி பிடிக்கணும் எனக்கு நல்லா தெரியும். இப்ப பாரு. என்ன ரியா, உன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியாதா? புடி புடி, எங்க என்ன புடிச்சிரு பார்க்கலாம். அடிப்பாவி, அப்படியே மேல தவிட்டாளே. வா வா, சீக்கிரம் வா. இங்க வந்து என்ன புடி பாப்போம். எத்தனை கேம் நம்ம விளையாண்டுருப்போம், எனக்கு தெரியாதா உன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு? ஏய், இது மாதிரி மாடி மேல ஏறினா நீ அவுட்டு. அதெல்லாம் முடியாது. இந்த ஏரியாவை தாண்டி போக கூடாதுன்னு தான் ரூல்ஸ். இந்த மாடியில ஏறக்கூடாதுன்னுலாம் யாருமே சொல்லல. நான் அப்படிதான் ஏறுவேன். வா வா, வந்து புடி என்னைய. குரங்கு மாதிரி மாடிக்கு மாதிரி தவிட்டு இருக்கா. ஏய் ரீட்டா, இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு. அவுட். இதுக்கு மேல நீ எங்கேயும் ஓட முடியாது. பாத்தியா, அவுட் ஆயிட்டல. அடச்சே. ஓகே, இந்த கேம்ல ஃபர்ஸ்ட் யார் அவுட் ஆனாங்களோ அவங்க தான் அடுத்த கேமோட கேட்சர். அப்படி பார்த்தா ஹனி தான் ஃபர்ஸ்ட் அவுட். ஹனி, நீ தான் இப்ப கேட்சர், ஓகேவா? சரி, எல்லாரும் ஓடுங்க, நானே பிடிக்கிறேன். ஏய் ரேணி, மினி, அங்க பாருங்களேன், உங்க அம்மா எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காங்க. ஆமா, கையில கூடையோட. ஏய், உங்க வீட்டுக்கு தான்ப்பா வந்துட்டு இருக்காங்க. இரு இரு, என்ன பண்றாங்கன்னு பாப்போம். ரோகிணி, ரோகிணி, ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க போலாம். என்ன சீக்கிரம் கிளம்ப சொல்லிட்டு நீங்க இன்னும் வெளியில வரவே இல்ல. ரோகிணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு நான் சொல்றது கேட்கல போல. சரி, காலிங் பெல் அடிப்போம். வந்துட்டேன் வந்துட்டேன். மார்க்கெட் போறதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. சரி வாங்க போலாமா? ரோஹிணி, நீங்களும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா பேஸ்கெட் வாங்கிட்டீங்களா? ஆமா ரேணுகா, போன டைம் மார்க்கெட் போனால அப்போவே எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சிங்கா பேஸ்கெட் வாங்கிட்டேன். ஆமா, நம்ம மார்க்கெட்ல தான் எல்லாமே கிடைக்குது. இந்த பேஸ்கெட்டும் அங்கே தான் நான் வாங்கினேன். சரி ரோகிணி, பிள்ளைங்க எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க விளையாண்டு முடிக்கிறதுக்குள்ள நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆமா ஆமா, அவங்கள கூட்டிட்டு போனா நமக்கு தான் கஷ்டம். வாங்க சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம். பாத்தியா ரேணி, நம்மளை கூட்டிட்டு போறது இவங்களுக்கு கஷ்டமா? நல்லா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா பேஸ்கெட்டை வாங்கி ஜோடியா போறாங்க. இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, மார்க்கெட்டுக்கு போகாம விட மாட்டேன். மா, நான் கண்டிப்பா மார்க்கெட்டுக்கு வருவேம்மா. இன்னைக்கெல்லாம் என்னை ஏமாத்திட்டு போக முடியாது. வேணாம் வேணாம், மார்க்கெட்டு ரொம்ப தூரமா இருக்கு. அவ்வளோ தூரம்லாம் உங்களால நடக்க முடியாது. பாதியிலேயே கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க பேசாம இங்கேயே விளையாண்டுட்டு இருங்க. இவ்வளோ தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க நடந்தே வர்றோம். நாங்க கண்டிப்பா இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வருவோம். ஆமா ஆமா, நாங்களும் கண்டிப்பா மார்க்கெட்டுக்கு வருவோம். ஆ, என்னம்மா இப்படி பண்றீங்க? எப்ப பார்த்தாலும் எங்களை மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க கண்டிப்பா எங்களை கூட்டிட்டு போகணுமா, நாங்க வருவோம். சரி சரி, ஒன்னு சொன்னா போதுமே, அதையே பிடிச்சி எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவீங்க. ரேணுகா, இன்னைக்கு எல்லாரையும் மார்க்கெட் கூட்டிட்டு போலாம். இந்த ஒரு டைம் மட்டும் கூட்டிட்டு போவோம், அப்பதானே அவங்களுக்கும் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு தெரியும். நீங்க சொல்றதும் கரெக்டு தான். மார்க்கெட்ல என்னென்ன இருக்குன்னு இன்னைக்கு அவங்க தெரிஞ்சுக்கட்டும். சரி பிள்ளைங்களா, எல்லாரும் வாங்க, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்தே மார்க்கெட்டுக்கு போகலாம். இப்போ ஹாப்பியா? இந்த நாட்டு காய்கறிகள்லாம் எப்படி இருக்குன்னு ஹனிக்கு சுத்தமா தெரியாது. ஹனி, இன்னைக்கு நீ நிறைய வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம். ஓ அப்படியாம்மா, அப்போ மார்க்கெட்ல எல்லா வெஜிடபிள்ஸும் கிடைக்குமா? ஏய் ஜாலி! அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போக போறோம். இன்னைக்கு நான் நிறைய வெஜிடபிள்ஸ் பார்க்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.